காலை ஒன்பது இருபது.
ஹலோ.
சாப்பிட்டீங்களா?
இல்ல, இனிமே தான் சாப்பிடணும்.
டைம் ஆச்சு, போய் சாப்பிடுங்க.
சரி சரி சரி.
இரவு ஏழு இருபது.
ஹலோ.
சாப்பிட்டீங்களா நைட்டுக்கு?
இப்பதான் மேட்ச் முடிச்சுட்டு வந்தேன்.
உடம்ப பாத்துக்கணும்ல, சீக்கிரமா சாப்பிடணும்ல.
சரி, நான் சாப்பிட்றேன்.
Good night, love you.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா?
ஐயோ ஐயோ,
காலை ஒன்பது இருபது.
ஹலோ.
பத்தாச்சு, இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணல?
டி, வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, அதான் டி.
என்ன வேலை கீழ கரெக்டா டைமுக்கு கால் பண்ணோம்.
இனிமே இனிமே நான் கரெக்டா பண்ணிடுறேன், சரியா?
மதியம் மூன்று பத்து.
என்ன பண்ற?
சாப்பிட போயிட்டு இருக்கட்டி, ஒரே வெயிலா இருக்கு.
ஆ, நீ நல்லா கொட்டுக்கிற, நான் தின்னா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
சாரி, என் தப்பு தான். சாப்பிட்டியா?
நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ கேட்கணும் அவசியமே இல்லை. இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே பேசாத. வெய் போன.
சாரி.
ஆ, மதியானத்துக்கு இது போதும், நைட்டு பாத்துக்கலாம்.
இரவு எட்டு நாற்பத்தைந்து.
ஹலோ.
எங்க இருக்க?
இல்ல, ஏதோ கிரிக்கெட்.
கிரிக்கெட்டா? அடிங்க. வீட்டுல இருந்தமா தின்னமா தூங்கினமா இருபத்தி நாலு மணி நேரம் என்னையே நினைச்சமான்னு இருக்கணும், புரியுதா? ஃப்ரெண்ட்ஸ பார்க்க போறோம், அங்க போறோம்னு சொன்ன. பேடா பேடா போன.